ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இனிய மாலை வணக்கம் தான் சொல்லணும். ஏன்னா மதியம் ஆயிடுச்சு. எப்படியும் இந்த வீடியோ வரும்போது மணி பன்னெண்டு மணி ஒரு மணி ஆயிரும். ஓகே, இந்த வீடியோ பதிவு எப்பயும் போல் எதுக்கு அப்படின்னா, உங்ககிட்ட நான் சொல்ல வேண்டிய விஷயம், பேச வேண்டிய விஷயம் நிறைய இருக்குது. இப்போ உங்களுக்கு எந்த விஷயம் வேணும் அப்படின்னு சொல்லி மட்டும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அந்த விஷயத்தை பற்றி நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். அது இன்க்ளூடிங் சூர்யாவாக இருக்கலாம், சிக்காவாக இருக்கலாம், சுமியாக இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம். ஓகேவா? தகவலை ஷேர் பண்ணலான்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கேன். ஏன்னா இவங்க நம்மளை விட்டு போக மாட்டாங்க, நம்மளை அவங்க விட்டு போகலாம். ஓகேவா? ஏன்னா ரொம்ப ஒரு ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு டென்ஷனான ஒரு வேலையை நான் எப்பயுமே பார்க்க மாட்டேன். அந்த மாதிரி பாதுகாப்பு எனக்கு இருக்குது. ஏன்னா நான் அக்யூஸ் கிடையாது. என்னென்னா ஒரு நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த மரியாதை தான் கம்மியாக இருக்குது எல்லா சைடுமே. ஏன்னா இவருமே ஃபோன் எடுத்துகிட்டு டேய் குமரா ஏய் வச்சுடா அப்படின்னு சொல்கிறது, அப்புறம் ரெண்டு மூணு வார்த்தைகள் தப்பாக பேசுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கல. போக போக பிடிக்கல. ஏன்னா அது வந்து உறவுகளை பார்க்க முடியாது சில விஷயங்களை. ஓகே, நீங்கள் வேலை தரீங்களா, நான் வேலை பார்க்குறேன், அவ்வளோதான் அப்படின்னு தான் பார்க்க முடியும். இது ஏன் நான் அவ்வளோ தூரம் டீட்டெயிலாக பேசுகிறேன்னா, நான் உங்கள்கிட்ட தான் டீட்டெயிலாக பேச முடியும். இதை வந்து நான் ஃபோன் பண்ணி நீங்கள் பேசுகிறது நல்லா இல்லை வைக்கல, நான் பேசினா ஆர்கியூமெண்ட் ஆகும், ஆர்கியூமெண்ட் ஆனால் நம்ம ஏதாவது பேச வேண்டியது இருக்கும். அப்போ நான் பேசுகிறது தான் சரி நான் புரிய வைப்பேன், அவர் பேசுகிறது தான் சரின்னு அவர் புரிய வைப்பார். இதனால அவர்கிட்ட வந்து ஆர்கியூ பண்ணவே மாட்டேன் எப்பயுமே. வீடியோவில் நான் பேசுவேன். ஏன்னா மக்களுக்காக, என்னை நம்பக்கூடிய உறவுகளுக்காக நான் கண்டிப்பாக பேசுவேன். இந்த பதிவு எதுக்குன்னா, எனக்கு ஒரு கால் மிரட்டல் வந்துச்சு. அந்த கால் மிரட்டலை பற்றி வீடியோ பேசி நான் அப்லோட் பண்ணிட்டேன், நேற்றே அப்லோட் பண்ணிட்டேன். இது எதுக்கு அவன் போட்டு அவங்கள வைப்பேற்றி விடணும், ரவுடி ஆக்கணும் அவங்கள. அவன் சும்மா நார்மலாக பேசினா நானும் பேசிட்டேன், ஓகே முடிஞ்சிச்சு. எதுக்கு அவன் போடணும் அப்படின்னு நினச்சி யோசித்தேன். அதனால் வீடியோ போடல. ஆனால் இன்றைக்கி நான் வீடியோ போடுவேன். ஏன்னா அவங்களே ஃபோன் பண்ணிட்டு நீ முடிஞ்சதப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் நான் வந்து தொடர்ச்சியாக ரெண்டு வீடியோ போட போகிறேன். ரெண்டு வீடியோவுக்கு அப்புறம் கால் மிரட்டல்கள், அதாவது எங்கே இருக்க உடனே என்னை பார்க்கணும், உன் ஆஃபீஸ் எங்கே இருக்குது சொல்லு அப்போல்லாம் கேட்குறது. இதெல்லாம் கேட்டாங்க. ஓகே, நீங்கள் வாங்க, இதான் என் அட்ரஸ்ஸு, இதே என்னோடய பர்சனல் நம்பரு, இங்கே தான் என் ஆஃபீஸ் இருக்குது அப்படின்னு தெளிவாக அவர்கிட்ட கொடுத்துருக்கேன். அதனால் வந்து இந்த கால் மிரட்டல் இல்லாமல் பதிவு பண்ணிவிட்டு யார் மேலேயா கேஸ் கொடுக்கணும், இதுக்கு சம்மந்தப்பட்டது யார், யாரை பற்றி பேசுகிறாங்க. எனக்கு தெரிஞ்சு இதுவே ஒரு கண்டென்ட் மாதிரி இருக்குமோன்னு தோணுது. அவனுக்கு ஃபோன் பண்ணி மிரட்டுங்க, அவன் வீடியோ பேசுவான், அதுக்கப்புறம் நான் பேசி நான் தான் மிரட்டலை விட்டேன்னு சொல்லி சொல்லிக்கிறேன், இதெல்லாம் வந்து நம்ம கண்டென்ட்டாக பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி இவங்களுக்குள்ளே யோசிச்சு கண்டென்ட்டாக பண்ணுறாங்களா இல்லை உண்மைக்கே ப்ராங்கல் பண்ணுறாங்களான்னு எனக்கு சத்தியமாகவே தெரியலங்க. உங்களுக்கு என்ன தோணுது, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு விஷயத்த நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு ஒரே கன்ஃபியூஷனாகவே இருக்குது. எதுக்கு நம்ம சம்மந்தமே இல்லை, இன்வால்வ்டும் கிடையாது, எந்த விஷயமும் பண்ணல, நம்ம எதுக்கு தேவையில்லாமல் பேசப்படணும், பேசுபொருள் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்குள்ளே ஒரு விஷயம் ஓடிட்டே இருக்குது காலையிலேருந்து. இப்போ அதான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி தான் காலையில் கிளம்பி வந்துட்டேன். நான் ஒரு முக்கியமான வேலையில் மாட்டிக்கிட்டேன். அதனால் வந்து நான் என்னோடய வீடியோ போட முடியல, ஆஃபீஸுக்கும் போக முடியல. நேற்றுலாம் ஒரு சிஸ்டர் ஃபோன் பண்ணாங்க, அவங்ககிட்டயும் சரியாக பேச முடியல. அவங்க சேனலை ஓப்பன் பண்ணி ஷார்ட்ஸ் போட்டுக்கிருக்காங்க, அவங்களுக்கும் என்னால் ஹெல்ப் பண்ண முடியல. நான் அன்றைக்கி போயிட்டு நான் ஆஃபீஸ் போயிட்டு ஃப்ரீ ஆகிட்டு தான் அவனை பேசணும். எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, எனக்கு எல்லா அவங்க காலெலாம் அவாய்ட் பண்ணிட்டு போயிடலாம்ல ப்ரோ, பிளாக்கில் போட்டலாம். பிளாக்கில் போட்டுட்டோன்னா அவங்களுக்கு ஓ பிளாக்கில் போடுறேன், வேறு நம்பர் அடிப்போம் வேறு நம்பர் அடிப்போம்னு சொல்லி அடிச்சுட்டே இருப்பாங்க. அப்படின்றப்ப என்னோடய ஃப்ரெண்ட்ஸ், அதாவது இந்த யூடியூப் சர்க்கிள்ஸை டவுட் கேட்குறவங்களுக்கு அது கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆயிடும். நான் அவங்க நம்பரா இவங்க நம்பர் தெரியாமல் எடுக்காமல் இருந்துருவேன்ல. அதனால தான் இப்போ இதில் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடலாம்னு சொல்லிட்டு தான் உங்கள் வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ பார்த்துட்டு எனக்கு தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்கள். என்ன பண்ணலாம், இவங்களை இப்படியே விட்டோம்னா நல்லா இருக்குமா, இல்லை ஏதாச்சும் பண்ணணுமா, இல்லை நம்ம யாருன்னு காட்டணுமா, இவன் எது பண்ணாலும் இப்படியே போயிடுவான்டா, சிரிச்சுட்டே போயிடுவான்டா, இவனுக்கு இதான்டா, இவனுக்கு வேறு பொழப்பு கிடையாது அப்படின்னு சொல்கிறவங்க மத்தியில் நம்ம அது கிடையாது அப்படின்ற விஷயத்த நம்ம ப்ரூவ் பண்ணணும். அதனால் நான் இப்போ வந்து இன்றைக்கி இன்றைக்கி இல்லை நாளைக்கு ஒரு டூ டேஸ் டைம் பார்ப்பேன். பார்த்துட்டு அது ஒன்று ப்ராங்க் காலாக இருக்கணும், இல்லை அவங்க செட் பண்ணி பேச விட்டுருக்கணும், இல்லை பேசுனது யார், ஏன் பேசுனாங்க அப்படின்ற விஷயம் நமக்கு வர வரைக்கும் நம்ம கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும். இன்னொரு குட் நியூஸ் என்னென்னா, அவங்க சில பல கேஸில் மாட்டி சில பல பேர் உள்ளே போனாங்களே, அவங்க எல்லாமே வந்து வெளியில் வரக்கூடிய ஒரு தருணம் வந்துருச்சு. இதை வந்து நான் யார்ட்டையுமே சொல்லலை, நீங்களும் யார்ட்டையும் சொல்லாதீங்க. ஓகே, என்ஜாய். இனிமேல் தான் இருக்குது வேட்டை, இனிமேல் தான் இருக்குது சேட்டை, இனிமேல் தான் இருக்குது எல்லாமே ஃபுல் என்டர்டெயின்மெண்ட்டு. ஓகேங்களா? Okay, thank you so much, bye. இதே ஹாப்பினஸோட இதே ஸ்விம்மிங்கோட அடுத்த வீடியோ போகிறேன். Thank you, bye.